வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயருக்கு லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. கடகம். ஸோ கடகராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனியின் பார்வை. ஸோ கடகராசிக்காரர்கள் சனியோட பார்வை பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி நாலுலேருந்து சனி வக்கர நிவர்த்தி ஆகுது. ஸோ இதுவரை பிடிவாதம் பிடிச்சிருந்த மனைவி சார்ந்த விஷயங்கள், நெகட்டிவிட்டி எல்லாம் கொஞ்சம் ஓரளவு கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ எட்டாம் அதிபதி ஆகிறதுனால குற்றம் குறைகள் இருக்கும். என்ன பண்ணுறது? ம் திருமண வாழ்க்கை கடக ராசி கடக லக்னக்காரர்களுக்கு வந்து அவ்வளோ பெருசாக இருக்காது. ஏன்னா வந்து ஒன்று இவங்க வந்து கொட்டினாங்கன்னா அதீத அன்பை அப்படியே கொட்டிடுவாங்க என்ன. ஆனால் அதே நேரத்தில் அவங்களும் எதிர்பார்ப்பாங்க, நான் இதெல்லாம் செஞ்சேனே, நீங்கள் செஞ்சிக்கலாட்ட போது ஏமா நீ செஞ்சின்றதுக்காக எல்லாத்தையும் நானும் செஞ்சுட்டு முடியுமாங்கிற மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதீத அன்பும் சில நேரத்தில் அவஸ்தையாயிரும். அது சில பேர்லாம் பார்த்துருக்கேன். நம்மக்கிட்ட ஒரு பயப்புல வேலை பார்த்தான். அவன் புதுசாக கல்யாணம் ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு ஃபோனு, என்ன சாப்பிட்டியா, ம் டீ குடிச்சியா, அப்படி போவான் வருவான், திருப்பி ஃபோன் அடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணிகிட்ருக்க, ஏன்னா வேலை வெட்டியை பார்க்காம இதை உட்காந்து, இது ஒரு இம்சை தானே, இது ஒரு அன்பு தொல்லை, ஓகேங்களா? இந்த மாதிரி இம்சைகள்லாம் இருக்கும். அந்த லவ் பண்ணுறவங்க இருக்கான் பாருங்க, அவனை மாதிரி கொடுமை வேறு யாருமே இருக்காது. மூளையில் வந்து அந்த லவ்ங்கிற ஒரு விஷயம் வந்து மூளையில் பரவிடுச்சுன்னு வைங்களேன், எங்கே பார்த்தாலும் அந்த பொண்ணு நிற்கிற மாதிரி தோணும். படத்தில் கட்டுற மாதிரியே இருப்பாங்க. அப்படியே திடீர்னு அவனே சிரிச்சிட்டு இருப்பான். நான் பார்ப்பேன், ஐயோ இந்த லவ்வுக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்களாம் வந்து பைத்தியம் முடிச்சவனுக்கு சமம், இவங்களெல்லாம் கொஞ்சம் ஓரமாக வைக்கணுமாப்பான்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு நல்லா ஓடி ஆடி வேலை செய்கிற மாதிரி இருக்கணும். அவன் டயர்டாகிற அளவுக்கு வேலையை கொடுத்துடணும். இல்லைன்னு வைங்க, அவன் நம்மளை பைத்தியம் வைக்கிறான். அப்படியே ஒரு இடத்துல உட்காந்தான்னு வைங்க, அப்படியே பார்ப்பான், அப்படியே திடீர்னு சிரிச்சுக்கிட்டு இருப்பான். இல்லைன்னா ஃபோனை வச்சுட்டு அப்படியே தட்டிக்கிட்டே இருப்பான்னா நமக்கு மண் காண்டாயிடும். ஏன்னா இந்த லவ்ங்கிறது அவ்வளோ பெரிய காமெடியான விஷயம். நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? அப்போது இப்போ இல்லை, என்ன இதெல்லாம் கடந்து தானே வருவோம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதீதமான அன்பு, அன்பு அதீதமான விஷயங்கள் வந்து பாசத்தால் கொட்டி மற்றவனை லூஸ் ஆக்குறதுக்கான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. கடகராசிகள், எங்கள் வீட்லேயும் ஒரு கடகராசி இருக்குது, அதை வச்சு தான் சொல்கிறேன் நான். ரெண்டாம் இடத்துல அதிபதினா சூரியன். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாளில் வந்து நீச்சமாக வந்து அம்மா அம்மா சம்மந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கொஞ்சம் வந்து நமக்கு டென்ஷன் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஸோ என்னடா அது என்னங்க இப்படி சொல்கிறீங்கன்னா, குடும்பத்தை கொஞ்சம் அந்த சலசலப்பு இருக்கும், வருமானம் வரல, அது வரல, இது வரல, நீ வந்து இதுக்கு லாய்க்கு இல்லை, இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் திட்டுவாங்க. என்ன சார் பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரி பேசுகிறீங்க? எல்லாம் பார்க்குறது தானே. பக்கத்து வீட்டு அக்கத்து வீட்டில் பார்க்குறோம். சமயத்தில் நம்மளும் வந்து ஒரு காலகட்டத்தில் வாங்கியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வீரனுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜம், ஓகேங்களா? அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். மூன்றாம் இடத்துல வந்து புதன் ஆட்சி பலத்தோடு இருக்கனால புதிய முயற்சிகள், நல்ல முயற்சிகள் எடுப்பீங்க, நல்ல முயற்சிகள் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நான்காம் இடத்துல வந்து சுக்கிரன், அதே நேரத்தில் சூரியன் அஸ்தங்கம். ஸோ தாயாருடைய விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து டென்ஷனை ஏற்படுத்தும். கொஞ்சம் வந்து அம்மா வந்து நம்ம நம்மளை கண்டுக்காமல் இருக்கிற மாதிரியே இருக்கும். சரி விட்டு போங்க, அடுத்த வாரம் எல்லாமே சரியாயிடும். ஸோ வீடு தொடர்பான விஷயங்கள், ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனம் மூலியமாக இருக்கிற விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் லேக் அடிக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் டிலேடாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க.
மற்றபடி வந்து ஐந்தாம் அதிபதி, ஸோ ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது குழந்தைகள் மேலே வந்து திடீர் பட்டுதல் பாசங்கள்லாம் வரும். ஐயோ என் புள்ள என்னமா இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ தொழில் தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து அதீதமான பேராசை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அது ஒரு விஷயங்களாக இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. ஸோ சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நிறைய செலவு பண்ணுவீங்க. குழந்தைங்க மேலே வந்து சரி ஏதோ பண்ணுது பாவம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களும் இருக்கும். ஸோ அது பரவாயில்ல. ஸோ குழந்தைங்களுக்கு செலவு பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆறாம் அதிபதி, ஸோ ஆறாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு வக்கரமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலையில் வந்து சும்மா லேக் அடிக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீல்லாம் இருக்கும். ஏன்னா வந்து அது வந்து ஒன்பதாம் அதிபதியாக வரும்போது கொஞ்சம் ட்ராவல், நான் வந்து ஒரு ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்தேங்க கிடைக்கல அப்படின்னா கிடைச்சிரும், பட் தான் கொஞ்சம் டிலேடாக கிடைக்கும். ஸோ நல்ல வளர்ச்சிகள்லாம் இருக்குங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்கள் ஜனன ஜாதகத்துக்கு குரு வக்கரமாக இருந்தால் இப்போ நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸே. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஏழில் சனி. ஸோ ஏழாம் அதிபதி வந்து சனி வந்து நல்ல ஒரு வக்கர நிவர்த்தியாகி அக்டோபர் இருபத்தி நாலுலேருந்து வரனால நல்ல வளர்ச்சிகளை அக்டோபர் இருபத்தி நாலுக்கு மேலே எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவிக்கு நடுவில் இருந்து ஒரு க காழ்ப்புணர்ச்சி ஒரு டென்ஷன்லாம் வந்து ஓரளவுக்கு கம்மியாகும், ஃபுல்லாக போகாது, கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஏன்னா வந்து அவர் எட்டாம் அதிபதியாக இருக்கும்போது குறை கண்டுபிடிக்கிற தன்மை வந்துடும் ரெண்டு பேருக்குமே. ஸோ திருமண உறவு வந்து நல்லா இருக்கணும்னா பிளான் பண்ணாதீங்க. பெருசாக பிளான் பண்ணிக்கிட்டு போனீங்கன்னா அது ஒரு புணர்வு தோஷத்தோடைய ஒரு டச்சஸ் இருக்கனால வந்து ஒரு பெருசாக பிளான் பண்ணிங்கன்னா ஊற்றிக்கும். ஸோ அதனால் வந்து பெருசாக பிளான் பண்ணாமல் நீட்டாக வந்து உடனே ஒரு சர்ப்ரைஸாக ஏதாச்சும் பண்ணிவிடுங்க, அது பெஸ்ட்டு. அதை விட்டு வந்து நான் இன்றைக்கி வரும்போது ரெண்டு டிக்கெட்டு வாங்கிட்டு வந்துடுறேன், அன்றைக்கி பார்த்து தான் வீ வேலையில் போட்டு கும்மு கும்மு கும்முன்னு கும்மி நான் ஒம்பது மணிக்கு அனுப்புவான். ஏன் ஏன் ஐயோ ஏழு மணிக்கு படத்துக்கு வர சொன்னால் பத்து மணிக்கு என்ன பண்ணுறது, வேலை ஃபோன் அடித்தாலும் ஃபோன் எடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைலாம் மாட்டிப்பீங்க. ஸோ இது வந்து வேணுட்டு பண்ணுறதில்ல, அதெல்லாம் வந்து அப்படியே நடக்கிறது தான், இயற்கையாக நடக்கிறதா. ம் ஆப்புங்கிறது யாரும் யாருக்கும் வைக்கிறதில்ல, அது அங்கங்கே ஃபிக்ஸ் ஆகிருக்கும். நம்ம தான் அது மேலே ஏறி உட்காந்து ஐயோ வலிக்குது வலிக்குதுங்கிற மாதிரி. என்ன சார் கல்யாணத்தை பற்றி சொல்கிறீங்களான்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதெல்லாம் லைஃப்னா அப்படி தானே, என்ன பண்ணுறது? சரி விடுங்க, பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும் லைஃப். ஏன்னா எட்டாம் அதிபதி ஏழு இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் அனுபவிப்பீங்க. ஸோ என்ன பண்ணுறது, இப்போ பாருங்கள், இன்றைக்கி கூட பாருங்கள், கிரக நேரம் சரியில்லைன்னா ஏசி ஒர்க்கால் கொட்டுது கொட்டுது கொட்டுது. இது ஒரு அமைப்பு தான், ஓகேங்களா. ஒன்பதாம் அதிபதி குரு வந்து வக்கரமாக இருக்கும்போது அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் லேக் அடிக்கிற மாதிரி கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. மற்றபடி வந்து பத்தில் வந்து ராகு இருக்குது. ஸோ பத்தில் வந்து ராகு இருக்கிறது பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சி கொடுக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர்களுக்கெல்லாம் வந்து பெரிய வாய்ப்பை கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ இருந்தாலும் வந்து அந்த பத்தாம் அதிபதி வந்து சுக்கிரன் வந்து அஸ்தங்கத்தில் இருக்கும்போது கொஞ்சம் டிலேடாக இருக்கும். ஸோ போகிற இடங்களில் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன ரெஸ்பான்ஸ் கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். பதினொன்றில் வந்து உள்ள கிரகம் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் அதிபதி சுக்கிரனும் வந்து அஸ்தங்கத்தில் இருக்கிற பெரிய பெரிய லாபங்கள் வரதாக இருந்தாலும் அந்த வெற்றிகளும் லாபங்களும் உங்களுக்கு அடுத்த வாரம் வரும். இந்த வாரம் கொஞ்சம் அது வந்து டிலேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஐயோ என்னங்க இப்படி சொல்லிட்டு கேட்டால் எங்கள் அடுத்த வாரம் சரியாயிடுங்க. பட் ஆனால் இதுக்கான முயற்சிகளை இன்றைக்கே போட்டுருங்க, ஓகேங்களா. விதையை இன்றைக்கே விதைச்சிட்டு போயிருங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களை இருந்து விட உங்கள் லட்சுமி நாராயணன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.